உலக புகழ்பெற்ற சிவன் ஸ்தலம் இருக்கக்கூடிய ஊர் இது. அங்கிருந்தா நம்முடைய யாத்திரையை ஆரம்பித்து இங்கே வந்திருக்கின்றோம். எல்லாவற்றையும் தாண்டி தமிழகத்துல பழங்குடியின மக்களுக்காக 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஏற்காடு ஒன்று, சேந்தமங்கலம் ஒன்று. இன்னைக்கு ஏற்காடுக்கு வந்திருக்கின்றோம். எவ்வளவு பெரிய உற்சாகமான வரவேற்பு, அதுவும் 5 மணி நேரம் தாமதமா வந்திருக்கும். அதை முதல்ல உங்க எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க ஐயா. காலையிலே நம்முடைய கட்சி அலுவலகம் திறப்பு விழா, பத்திரிகையாளர் சந்திப்பு தொடர்ச்சியா முடிச்சுக்கிட்டு வர்றதுக்கு 5 மணி நேரம் தாமதமாக வந்து இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம ஏற்காடு மலையிலிருந்து 7 மணிக்கே வந்துட்டீங்க. கொஞ்சம் கூட கோவப்படாம நாங்கள் தாமதமாக வந்திருந்தால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்து கொண்டு இந்த யாத்திரையிலே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எங்களோடு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, கடைசி கட்டத்திலே நம்மோடு நின்று நடக்கின்ற இந்த விழாவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா தாய்மார்கள், பெரியோர்களுக்கு, அண்ணன் தம்பிகளுக்கு, இளைஞர்களுக்கு முதல்ல நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா நேற்று திருச்சிக்கு வந்திருந்தார். நீங்க எல்லாம் கூட டிவியில பார்த்திருப்பீங்க. 20,000 கோடி மதிப்பு மிக்க திட்டங்களை தமிழக மக்களுக்கு அர்ப்பணிப்பு செய்துவிட்டு திருச்சியிலிருந்து கிளம்பி இருக்கிறார். திருச்சியிலே மிகுந்த உற்சாகமான வரவேற்பு நம்முடைய பிரதமருக்கு. திருச்சி புதிய விமான நிலைய கட்டடத்தை 1100 கோடி ரூபாய் செலவுல நம்முடைய பிரதமர் அவர்கள் கட்டி நம்முடைய மக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. 20,000 கோடி ரூபாய் நலத்திட்டங்கள் நேற்று திருச்சியிலிருந்து ஆரம்பிச்சுட்டு போயிருக்கிறாங்க. சில நலத்திட்டங்கள் முடிவுக்கு வந்திருக்கிறது, மக்களுக்கு அர்ப்பணம் செய்திருக்கின்றார். அதுல ஒரு திட்டம் இந்த மாவட்டத்திற்கு சொந்தமான திட்டம். திருச்சியிலே அடிக்கல் நாட்டினார். 41.4 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய சேலம் மேக்னசைட் சந்திப்பு ஓமலூர் மேட்டூர் அணை பகுதிக்கான ரயில்வழி பாதையை இருவழி பாதையாக மாற்றக்கூடிய திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சேலம் மாவட்டத்திற்கும் ஒரு திட்டத்தை நேற்று திருச்சியில கொடுத்துட்டு போயிருக்கிறார். நேற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னாங்க ஐயா, காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே 10 ஆண்டுகள் 2004 14 வரை தமிழகத்திற்கு எவ்வளவு பணம் டெல்லியிலிருந்து கொடுத்தாங்களோ இன்னைக்கு 2.5 மடங்கு அதிகமாக நம்முடைய ஆட்சி கொடுத்திருக்கின்றோம் என்று சொன்னார். காங்கிரஸ் ஆட்சியில 100 ரூபாய் கொடுத்திருந்தாங்கன்னா நம்முடைய ஆட்சியில 250 ரூபாய் நம்ம கொடுத்திருக்கோம். அதிலும் குறிப்பாக ரயில்வே துறைக்கு 3 மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கின்றோம். ரோடெல்லாம் பாக்குறீங்க, எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா மத்திய அரசினுடைய ரோட்டு பணிகள் ஏதோ இடத்துல நடக்குது. 2.5 மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கின்றோம். இது அனைத்தும் கூட 10 வருடங்கள்ல நம்முடைய மோடி ஐயா ஆட்சியில தமிழகத்திற்கு சிறப்பாக நம்முடைய மத்திய அரசு நிதி அளித்திருக்கின்றோம்னு மட்டும் நம்முடைய பிரதமர் சொல்லிங்க. இன்னும் ஒரு படி மேல போனார்.
குறிப்பாக நம்முடைய தமிழகத்தினுடைய கலாச்சாரம், நம்முடைய தாய்மொழியினுடைய பெருமையை பிரதமர் அவர்கள் சொன்னார்கள். உலகம் முழுவதுமே நான் எடுத்துட்டு போயிருக்கேன் பிரதமர் சொன்னார். பாராளுமன்றத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய செங்கோலாக இருக்கட்டும், நம்முடைய திருக்குறளுடைய அருமை பெருமையாக இருக்கட்டும், தமிழ் மொழியினுடைய சிறப்பாக இருக்கட்டும், போனிடத்தில எல்லாம் உங்களுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று பிரதமர் ரொம்ப அற்புதமா பேசினாங்க ஐயா. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில நேற்று கலந்து கொண்டு விட்டு இன்று உங்களை பார்ப்பதற்காக ஏற்காட்டுக்கு வந்திருக்கின்றோம். இதிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுது நாங்க ஐயா, நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை தமிழக மக்களுடைய முன்னேற்றத்திற்காக, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக நம் அனைவருக்கும் தெரியும். நம்முடைய ஆட்சியில ஊழல்ங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்க ஐயா. இன்னைக்கு ஏற்காடு தொகுதியில முதலமைச்சர் அவர்களை கூட வர்றாங்கன்னா, நான் முதலமைச்சரை ஏற்காடு தொகுதியில் இருக்கக்கூடிய கெடக்காட்டு கூட்டிட்டு போறேன். கெடக்காட்டுல ரோடு இருக்குங்களா? சுதந்திரம் கிடைத்து 75 ஆண்டுகளை தாண்டி ஏற்காட்டுல ரோடு இல்லாத கிராமம் இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களை கூட வர்றாங்கன்னா 93 குக்கிராமங்கள் இருக்கக்கூடிய சேர்வராயன் மலை கூட்டிட்டு போறாங்க ஐயா. ரோடு இல்லை, தண்ணி வசதி இல்லை. கல்வராயன் மலை பகுதி போனீங்கன்னா அங்கேயும் எந்த வசதி கிடையாது. எந்த வசதியுமே இல்லாம ஏற்காட்டு மக்கள், குறிப்பாக மலை பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் இருக்கிறாங்க. ஆனா திமுக கார வாய்க்கிலேயே சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதிங்கிற வார்த்தையை பேசி மக்கள் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனா உண்மையான சமூக நீதி என்ன நாங்க ஐயா, இன்னைக்கு இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருப்பது யாருன்னா, ஒரு பழங்குடி இனத்திலே பிறந்த ஒரு தாய் இன்னைக்கு இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக, நம்முடைய ராஷ்டிரபதியாக, நம்முடைய ஜனாதிபதியா இருக்கிறார். நடத்தி காட்டது யாருங்க ஐயா? சுதந்திரம் கிடைத்து 75 ஆண்டுகள் கிடைத்து நம்முடைய பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு முதல் முறையாக அரசியல் சிம்மாசனத்துல இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக அமர்வதற்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனாலதான் சமீபத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் தேர்தல் நடந்ததுங்க ஐயா. சத்தீஸ்கர்ல நம்ம ஜெயிச்சு 53 சீட்டில் ஆட்சி அமைத்திருக்கின்றோம். அங்க உங்களுக்கு தெரியும், எங்கெல்லாம் எஸ்டி தொகுதியாக ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்களோ, இது எஸ்டி தொகுதி, பழங்குடியின மக்களுக்கான தொகுதியின் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்களோ, 85% தொகுதியை நாம் ஜெயித்திருக்கின்றோம். 85% தொகுதி, 85% பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. என்ன காரணங்க ஐயா? எதற்காக பழங்குடியின மக்கள் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுறாங்கன்னா, உண்மையான சமூக நீதி அவங்க பார்த்துட்டாங்க. தமிழ்நாடு மாதிரி போலி சமூக நீதியை 70 ஆண்டு காலமாக பேசுவதை வெறுக்கின்றார். குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு வேணும்னு நினைக்கிறான். இன்னைக்கு இந்தியா முழுவதுமே பாத்தீங்கன்னா நம்முடைய பழங்குடியின மக்களுக்காக நம்முடைய மோடி ஐயா சிறப்பு பள்ளி நடத்துறாங்க ஐயா. சிறப்பு பள்ளி, ஏகலவையா பள்ளி நடத்துறாங்க. இதுல வந்து பழங்குடி இனத்தை சார்ந்த சகோதரி சகோதரி மட்டும்தான் இந்த பள்ளியில படிக்க முடியும். இந்தியா முழுவதுமே மோடி ஐயா 694 பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க. 1,15,169 குழந்தைகள் பட்டியலின சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரனோ சகோதரி அங்க படிக்கிறாங்க. தமிழகத்துல வெறும் 6 பள்ளிக்கூடங்கள் இருக்குங்க. இந்தியா முழுவதுமே 694. தமிழகத்திலே வெறும் 6 பள்ளிக்கூடங்கள். அந்த 6 பள்ளிக்கூடங்கள்ல 2488 மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. ஏன்னா மத்திய அரசு பள்ளியா தமிழகத்துல அனுமதி இல்லை. கேந்திரிய வித்யாலயவா தமிழகத்துக்கு எங்களுக்கு வேண்டாம். இந்தியா முழுவதுமே குழந்தைகள் தரமான மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளியில ஒரு ரூபா காசு செலவு பண்ணாம முழுவதுமாக மத்திய அரசு காசு செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. ஆனா தமிழகத்துல அரசு பள்ளியில கூரை பெயர்ந்து கீழே விழுந்துகிட்டு இருக்கு. பார்த்திருப்பீங்க, இந்த அவலத்துல பார்த்திருப்பீங்க. அரசு பள்ளிகளை கண்காணிக்க வேண்டிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன வேலை செய்யறாருன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவரா வேலை பார்த்துட்டு இருக்கார். அதனால் நம்முடைய ஏழை குழந்தைகளுக்கு தமிழகத்திலே தரமான கல்வி இல்லாம இருக்குதுங்க ஐயா. அதை உடைப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் வேலைங்க ஐயா. உங்க எல்லாருக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த யாத்திரையிலே கிட்டத்தட்ட 131வது தொகுதிங்க ஐயா. 130 தொகுதியை தாண்டி இருக்கும். தென் தமிழகம், மத்திய தமிழகம், கொங்கு பகுதி, இன்னைக்கு சேலம் பக்கத்துல இருக்கிறவங்க ஐயா. எல்லா இடத்துலயும் ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. யாராருக்கோ ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கைரேகை தேஞ்சதுதான் மிச்சம். 5 வருஷத்துக்கு 3 தேர்தலுக்கு ஓட்டு போட சொல்றாங்க. ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போடணும், முதலமைச்சர் யாருன்னு, பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போடணும், பிரதமர் யாருன்னு, அதை தாண்டி பஞ்சாயத்து தேர்தலுக்கு ஓட்டு போடணும், பஞ்சாயத்து தலைவர் யாருன்னு, அதை தாண்டி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கு ஓட்டு போடணும். எத்தனை ஓட்டியா போடுறது? இங்க யாராச்சும் ஒரு 30 வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கிறீங்கன்னா சராசரியாக 120 ஓட்டு போட்டிருக்கிறீங்க. மாற்றம் வந்திருக்குதுங்களா? ஒரே குடும்பம் கொள்ளை அடிப்பதற்கு அரசாணையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரே குடும்பம் மாத்தி மாத்தி அவங்களே கொள்ளையடிக்கிறாங்க. மாத்தி மாத்தி அவர்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அரசு பதவியிலே அவர்களே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எப்படிங்க ஐயா மாற்றம் வரும்? இதான் உண்மையான சமூக நீதியா? சத்தீஸ்கர்ல நம்முடைய முதலமைச்சர் யாருங்க ஐயா? அன்னைக்கு சத்தீஸ்கர்ல நம்ம ஜெயிச்சோம், 53 இடத்துல ஜெயிச்சோங்க ஐயா. நம்ம பாரதிய ஜனதா கட்சியில முதலமைச்சர் கொடுத்திருக்கோம். யாரு கொடுத்திருக்கிறோங்க ஐயா? பழங்குடி இனத்திலே வென்றிருக்கக்கூடிய ஒரு தலைவரை சத்தீஸ்கரனுடைய முதலமைச்சராக ஆக்கி காட்டியிருக்கின்றோம். இது சமூக நீதிங்க. இது சமூக நீதி. இது சமூக நீதி. தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. பட்டியல் சமுதாயத்திலிருந்தோ பழங்குடி சமுதாயத்திலிருந்தோ எத்தனை அமைச்சர்களுங்க? மொத்தமா 2 பேர், 35 பேர் தான். 2 பேர். எப்படிங்க ஐயா சமூக நீதி கிடைக்கும்? இன்னைக்கு ஜனாதிபதியை உச்சப்பட்ட ஒரு அரசியல் அரியானையிலே அமர்த்து அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எங்க இருக்கிறாங்க? சத்தீஸ்கர்ல பழங்குடியின சகோதர சகோதரிகள் நம்மோடு இருக்கின்றார்கள், நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்று தெரிவிப்பதற்காக பழங்குடி இனத்திலிருந்து சமுதாயத்திலிருந்து நம்முடைய முதலமைச்சர் சத்தீஸ்கர்ல நாம தேர்வு செய்திருக்கின்றோம். அது சமூக நீதியா? தமிழகத்தில் இருக்கிற சமூக நீதியா நீங்க சொல்லுங்க ஐயா.
ஐயா, இந்த யாத்திரை ஆரம்பிக்கும் பொழுது ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் இந்த யாத்திரை ஆரம்பிக்கும் பொழுது நான் எல்லா இடத்துலையும் தமிழகத்தினுடைய கடனை பத்தி பேசிட்டு இருக்கிறேங்க ஐயா. 7,20,000 கோடி நான் அங்கிருந்து பேசிட்டு வர்றேன். நான் 6 மாசமா அதை பேசிட்டே வர்றேங்க ஐயா. 6 மாசமா பேசிக்கிட்டே வந்து இன்னைக்கு ஏற்காடுல பேசுறேன். இன்னைக்கு தமிழகத்தினுடைய கடன் 8,34,544 கோடி. நான் சொல்றதை நல்லா கேட்டுங்க. இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம், நம்பர் 1 மாநிலம், நம்பர் 1 மாநிலம் முதலமைச்சர் சொல்றாரு இல்லைங்களா ஐயா? நான் நம்பர் 1 மாநிலமா மாத்திர மாத்திர மாத்தி விட்டார். சொன்ன மாதிரியே மாத்தி விட்டார். கடன் வாங்குவதிலே நம்பர் 1 மாநிலமா மாத்தி விட்டார். 8,34,544 கோடி ரூபாய். இந்த கடனை நாம கட்டணும் அப்படின்னாங்க ஐயா, இன்னைக்கு தேதிப்படி 87 வருஷமா. எத்தனை வருஷங்க ஐயா? 80. அப்ப ஏழை மக்களுடைய குழந்தைகள் ஏழையாகத்தான் இருப்பாங்க. எப்படிங்க ஐயா நடுத்தர குடும்பத்தை நோக்கி வர முடியும்? நீ கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி இலவசமா கொடுக்கணும் திமுக காரன். இன்னைக்கு சென்னை வெள்ளத்துக்கு 6,000 ரூபாய் கொடுக்குறாங்க ஐயா. பாத்தீங்களாங்க ஐயா? 6,000 ரூபாய். நம்ம தாய்மார்கள் 6,000 ரூபாய் வாங்குறாங்க. உடனே திமுக காரன் போயிடுறான். இந்த 6,000 ரூபாய் பணத்தை அப்படி நீட்டுங்க அப்படிங்கிறான். அந்த தாய்மாரு பாவம் அந்த நோட்டை அப்படி எடுத்து காட்டுறாங்க. உடனே ஒரு செல்ஃபி எடுத்துட்டு எங்க தளபதி 6,000 ரூபாய் கொடுத்தாரு பாத்தியா? யோ, போன வருஷம் பாரதிய ஜனதா கட்சி திமுக காரங்களுக்கு சொல்றேங்க ஐயா, போன வருஷம் பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா ஒரே ஆண்டுல 8.5 லட்சம் கோடி ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கு அனுப்பியிருக்காரு. 8.5 லட்சம் கோடி ரூபாய். யாருக்கா தெரியுமாங்க ஐயா? சத்தம் இல்லாம செல்ஃபி எடுத்தோமா? விவசாயிகளுக்கு 6,000 ரூபாய் வருதுங்க ஐயா, தண்டோரா போட்டோமா? இதுவரை விவசாயிகளுக்கு 15 தவணையில 2,000 2,000 30,000 ரூபாய் வந்திருக்கு, தண்டோரா போட்டோமாங்க ஐயா? 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு சத்தம் இல்லாம உங்க கையில அட்டை இருக்கு, மோடி ஐயா தண்டோரா போட்டார். எங்களை பொறுத்தவங்க ஐயா, இந்த பணம் உங்கள் பணம், சத்தம் இல்லாம உங்களுக்கு கொடுக்கணும். ஒரு பட்டணை தட்டினா உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து உட்காருது. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நீங்க வேலை செய்றீங்களா? சகோதர சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க. வாரம் வாரம் நீங்க வேலை செஞ்சு முடிச்ச உடனே உங்க வங்கி கணக்குக்கு உங்க சம்பளம் வருதா இல்லையா நீங்க சொல்லுங்க. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்க சொல்லுங்க, வார வாரம் உங்க அக்கௌண்ட்டுக்கு நீங்க வேலை செஞ்ச சம்பளம் வருதான்னு சொல்லுங்க. வருது. யார்ட்டையாச்சும் போய் கை கட்டி நீங்க நிக்கணுங்களா? யார்ட்டையாச்சும் கையெழுத்து வாங்கணுமா? யார்ட்டையாச்சும் கமிஷன் கொடுக்கணுமாங்க? 8.5 லட்சம் கோடி ரூபாய் சத்தம் இல்லாம உங்க வங்கி கணக்குக்கு அனுப்பிச்சிருக்கோம். இவன் ஒரு 6,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு இவன் பண்ற அலப்பறை இருக்குதுங்களே, ஊரெல்லாம் போட்டு. அந்த 6,000மும் மத்திய அரசினுடைய பணம். இது எல்லாம் மாத்தணுங்கம்மா, இதெல்லாம் மாத்தணுங்க ஐயா. பொய் பேசுவதை மட்டுமே முழு நேர வேலையா வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில இருக்கோம். யாராச்சும் உங்க எம்பியை பார்த்திருக்கிறீங்களா? அல்லது உங்க எம்பி பேர் கரெக்டா தெரியுமா? உங்க எம்பி பேர் கரெக்டா சொன்னீங்கன்னா சாக்லேட் கொடுப்பேன். இங்க பாருங்க, ஒரு சாக்லேட்டோட வந்திருக்கு.
அண்ணே எம்பியே பார்க்காத ஒரு ஊருன்னு நீங்க. கள்ளக்குறிச்சி எங்க இருக்கு? அந்த எம்பி எங்க இருக்கார்? ஏற்காடு எங்க இருக்கு? சேலம் மாவட்டத்துல நீங்க எங்க இருக்கிறீங்க? ஏன் எம்பி ஆனார்னா பொன்முடியினுடைய பையன் என்கின்ற ஒரே தகுதியில் அவர் எம்பியா இருக்கார். இல்லைங்களா? இல்லைங்களா? பொன்முடி அவருடைய மகன் என்கின்ற ஒரே ஒரு தகுதியில உங்களுடைய எம்பி கௌதம் சிகாமணி இருக்கார். இப்ப கௌதம் சிகாமணி எப்ப ஜெயிலுக்கு போவாரு நமக்கு தெரியாது. ஏன்? இல்ல annamalai சும்மா வந்தாரு, மைக் கிடைச்சிருக்குன்னு ஏதோ பேசிட்டு போறாரு அப்படின்லாம் இல்லைங்க. பொன்முடி அவர்கள் இதற்கு முன்பு 2006 11 வரை தமிழகத்திலே அமைச்சராக இருக்கும் பொழுது செம்மண்ணை கொடுக்கிறாங்க. செம்மண்ணை முறைகேடாக கொடுத்ததற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே கௌதம் சிகாமணி ஒரு குற்றவாளி. பொன்முடி ஐயாக்கு ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. இந்த தீர்ப்பு வந்ததுன்னா கள்ளக்குறிச்சிக்கு வேகமா தேர்தல் நடத்த வேண்டி வரும் மாட்டிருக்கு. பாருங்க எப்படிப்பட்ட எம்பி பாரு. இல்ல ஏற்காடுலாம் ஏறி இருக்கிறாங்க ஐயா, மலை ஏறி வந்திருக்கிறாரா, பார்த்திருக்கிறாரா, உங்ககிட்ட பேசியிருக்காருங்களா ஐயா? இந்த முறை இதை மாத்தணுங்க ஐயா, மாத்தணும். சகோதரிகள் இருக்கிறீங்க, இந்த முறை கட்சியை பார்க்காதீங்க. நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் உங்களை காலத்தொட்டு கேட்டுக்கிறேன், கட்சியை பார்க்க போறது கிடையாது. மோடிங்கிற ஒரு மனிதனை மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். எந்த கட்சியில நீங்க இருந்தாலும், சில பேர் வேறு வேறு கட்சியில் இருக்கிறவங்க கூட நம்ம சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க, சகோதரி வந்திருக்கிறாங்க. என்னதான் இந்த யாத்திரை நடத்துறாங்கன்னு பார்ப்போமே, எவ்வளவு கூட்டம் வருதுன்னு பார்ப்போமே, என்னதான் பேசுறாரு annamalai என்னன்னு போய் கேட்போமே, அப்படி பிஜேபி மோடி ஐயா நல்லா செய்யறாங்கன்னு சொல்றாங்க, இந்த யாத்திரைக்கு போவோமே, அந்த மாதிரிலாம் வந்திருக்கிறீங்க. நீங்க எந்த கட்சியாக இருந்தாலும் நான் வேண்டுகோள் வைக்கிறேங்க ஐயா, 2024 இந்தியாவுடைய தலையெழுத்துக்கான உங்களுடைய குழந்தைகளுக்கான தேர்தல். மோடிங்கிற வார்த்தைக்கு மட்டும்தாங்க ஐயா நீங்க ஓட்டு போட போறோம். அவ்வளவு. இந்த கட்சி பிடிக்கும், இந்த கட்சி பிடிக்காது, இந்த தேர்தலுக்கு நமக்கு விருப்பு வெறுப்பு வேண்டாம். நமக்கு பாராளுமன்ற தேர்தலில் 2024 மோடி அவர்கள் 400 எம்பிக்களோடு வந்து அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 எம்பிக்களும் மோடி என்கின்ற பேருக்கு நீங்க கொடுத்துட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். மாற்றம் பண்ணணுங்க ஐயா, மாற்றம் நடத்தி காட்டணும். 8,34,544 கோடி கடன் சொன்னேன். அந்த அக்கா கொஞ்சம் அப்படி பார்த்தாங்க, அண்ணே கடன் தானே, நமக்கு கடனுக்கு என்னண்ணே சம்பந்தம்? இப்ப அந்த அக்காட்ட சொல்ற, அக்கா உங்க ரேஷன் கார்டின் மீது, அக்கா ரேஷன் கார்டின் மீது 3,81,000 ரூபாய் கடன் இருக்கு. என்னது 3,81,000 கடன்? ஏன்டா நீ கொடுக்குற 1000 ரூபாய் கொடுத்துட்டு கடன் 3,81,000 வாங்கி வச்சிருக்கான் பாருங்க.
சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க, தாய்மார்கள் இருக்கிறீங்க, பெரியவங்க இருக்கிறீங்க. ஒரு ஒரு ரேஷன் அட்டையின் மீது தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய கடன் 3,81,000 ரூபாய். இவன் கொடுக்கிற 1000 ரூபாய்க்கு, அதை இவன் பண்ற அளப்பறைக்கு, பொங்கல் தோப்புக்கு இவன் கொடுக்கிற 1000 ரூபாய்க்கு 3,81,000 ரூபாய் கடன் ரேஷன் கார்டு மேல வச்சிருக்கு. அப்ப சகோதரி பாக்குறாங்க, அண்ணே இந்த மகளிர் உரிமை தொகைன்னு 1000 ரூபாய் கொடுத்தாங்களே என்னாச்சுன்னு. சகோதரி அதான் கடன் வாங்கியாச்சுல்ல 3,81,000 ரூபாய். இந்த அரசு விளங்காதுங்க, இந்த அரசு விளங்காது. திட்டம் இல்லை. 87 வருஷம் இப்ப இருந்து நாம கடன் வாங்காம வட்டியும் கடன் அசலையும் அடைச்சோம்னா 87 வருஷம் ஆகும். குழந்தைகளுடைய வளர்ச்சி பாதிக்கும். நமக்கு இலவசங்கள் வேண்டாங்க, வளர்ச்சி வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். பட்டி தொட்டி எல்லாம் பாரத பிரதமருடைய வளர்ச்சியை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். ஏற்காடுல இதுவரை அரசு அதிகாரிகள் கால் வைக்காத இடத்திற்கு மோடி அவர்கள் வர வேண்டும். 75 வருஷமா மழைக்கு வரலீங்க ஐயா, 63 கிராமம் இருக்கு, வரல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி வருவாங்களா? கட்டாயமா வருவாங்க. வரலினா மோடி பிச்சை எடுத்துருவார், மோடி விட மாட்டார். இது பாரதிய ஜனதா கட்சி பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரி மோடி. யாருங்க தப்பிக்கலாம் முடியாது. கேள்வி கேட்பார். நம்ம எம்பியை பார்த்து, போனீங்களா, சுற்றுப்பயணம் பண்ணீங்களா, மக்கள்கிட்ட மனு வாங்கலீங்களா, மத்திய அரசு திட்டத்தை கொண்டு போய் கொடுத்தீங்களா, எவ்வளவு சால்வ் பண்ணிருக்கீங்க? நம்ம கட்சியில கேள்வி கேட்பாங்க. மோடி ஐயா யாரை பார்த்தாலும் கட்சியினுடைய தலைவர்களை கேள்வி கேட்பார். மோடி ஐயா இருந்து யாரும் தப்பிக்க முடியாதுங்க. அதனாலதான் நான் சொன்னேன், மோடி ஐயாவின் மீது நம்பிக்கை வைத்து நீங்க பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை சகோதர சகோதரிகள் தாய்மார்கள்ட்ட வச்சிருக்கேன். இப்ப மோடி கேரண்டிங்கிற வார்த்தை நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. மோடி கேரண்டி. திண்டுக்கல் பூட்டை உடைக்க முடியுமாங்கா? திமுக கார உடைச்சிருவா விடுங்க, பட் ஜெனரலா கேட்கறேன் நான். அவ்வளவு அவ்வளவு எளிதா உடைக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம். திண்டுக்கல் பூட்டை உடைக்க முடியாது. கோவில்பட்டி கடலை மிட்டாய் ரொம்ப சுவையா இருக்கும். அதுக்கு மாதிரி இன்னொரு கடலை மிட்டாய் செஞ்சா அந்த அளவுக்கு சுவையா இருக்காது. எப்படி இதுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கோ, இன்னைக்கு மோடி என்றால் கேரண்டி. மோடி சொன்னாருன்னா தப்பாம அதை செய்வார்கள் என்பதுதான் மோடி கேரண்டி. சொன்னா செய்வார். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், செய்ய ஆரம்பிச்சிட்டார், வந்துகிட்டே இருக்கு வீடு. வீட்டு குழாயில குடித நீர் வருது, கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு கொடுக்கறாங்க, வந்துகிட்டே இருக்கு, எல்லாத்துக்கும் வந்துருச்சு. வங்கி கணக்கு இல்லை, வங்கி கணக்கு கொண்டாந்துட்டார். கேஸ் அடுப்பு இல்லைங்க ஐயா, 2014 வரைக்கும் கேஸ் அடுப்பு வந்துருச்சு. சமீபத்துல மோடி ஐயா அயோத்தியாவுக்கு போனார், ஒரு வாரத்துக்கு முன்னாடி போனாருங்க ஐயா. மீரா அப்படிங்கிற சகோதரி வீட்டுக்கு போனார். மீரா அவங்க கோயிலுக்கு வெளியே பூ கட்டி விற்கிறவங்க. மோடி ஐயா போனோடனே மீரா அம்மாட்ட கேட்டாங்க, அம்மா உங்க வீட்டுக்கு நான் ஏன் வந்திருக்கேன்னு தெரியுமா? உடனே மீரா அம்மா சொன்னாங்க, அம்மா ஐயா தெரியலங்க ஐயா, நீங்க வர்றீங்கன்னு சொன்னாங்க, அதனாலதான் வீட்டுல இருக்கேன். உங்களுடைய வீட்டிற்கு நான் எதற்கு வந்திருக்கின்றேன் என்றால் மோடி ஐயா சொல்றாங்க, இந்தியாவிலே நாம கேஸ் அடுப்பு கொடுத்திருக்கிறோம், 10 கோடி கேஸ் அடுப்பு கொடுத்திருக்கின்றோம். அந்த 10வது கோடி கேஸ் அடுப்பு உங்களுக்கு வந்திருக்கு, அதான் உங்களை பார்க்கலான்னு வந்திருக்கேன்.
உடனே அந்த மீராக்கா கேட்கறாங்க, ஐயா நீங்க பிரதான் மந்திரி பிரைம் மினிஸ்டர் எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நான் டீ போட்டா குடிப்பீங்களா? இது என்ன கேள்வி, டீ போடுங்க நான் குடிக்கிறேன். அந்த அக்கா டீ போட்டு எடுத்துட்டு வர்றாங்க. டீயை குடிச்சோடனே மோடி ஐயா கேட்கறாங்க, என்ன டீல வந்து இவ்வளவு சக்கரை போட்டிருக்கீங்க, இப்படி சக்கரை போட்டு தான் குடிப்பீங்களா? அது நீங்க வந்தீங்க கை கொஞ்சம் படப்படன்னு இருந்தது, அதான் கொஞ்சம் சர்க்கரை அதிகமா போட்டேன். உடனே மோடி ஐயா கேட்கிறாரு, நான் ஏன் அதை சொல்றேன்னாங்க, நானும் டீ போட்டு வித்து தாங்க இங்க வந்திருக்கேன். பாருங்க, அந்த மாதிரி ஒரு பிரதமர் நமக்கு கிடைத்திருக்கின்றார். அந்த மாதிரி டீ போட்டு விற்று அவருடைய தாய் 5 வீட்டிலே பாத்திரம் துடைத்து, அது போன்ற அற்புதமான மனிதன் இந்திய அரசியல் வரலாற்றிலே இதற்கு பின்பும் யாரும் வரப்போவது கிடையாது, இதற்கு முன்பும் யாரும் வந்தது கிடையாது. அப்படிப்பட்ட பிரதமர் நமக்கு கிடைத்திருக்கின்றார்கள். 2024 ஐயா மூன்றாவது முறையாக தொடர்ந்து அவரை ஆட்சி கட்டளை அமர்த்துவதற்கு நாம் உறுதி பூண்டிருக்கின்றோம். ஏற்காடுல நின்று பேசிட்டு இருக்கிறோம் ஐயா, வேலூர்ல நின்று பேசிட்டு இருக்கோம், தமிழகத்தினுடைய ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் நிற்கிறோம். காரணம் மோடி ஐயாவுக்கு இந்த ஊர். ஐயா மோடி ஐயா சார்பாகத்தாங்க நாங்க வந்திருக்கோம். annamalai என்கின்ற மனிதன், மோடி என்கின்ற மனிதன் இல்லைன்னா நான் பூஜ்ஜியங்க ஐயா. மோடியின் சார்பாக இந்த ஊருக்கு வந்திருக்கோம். மோடி ஐயாவுடைய திட்டங்கள் உங்களுக்கு வந்திருக்கான்னு கேட்கறதுக்கு வந்திருக்கோம். பிரச்சனைகள் இருந்தா மனுவா வாங்கிக்கிறோம், அதை நாங்கள் சரி செய்ய முயற்சிக்கின்றோம், சரி செய்கின்றோம். எங்களுக்கு நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக கொடுக்கும் பொழுது உரிமையாக உங்களோடு வேலை செய்வோம் அமர்த்து, அதை கேட்பதற்காக வந்திருக்கிறோம். அதனால இன்னைக்கு நீங்க மோடி ஐயா வந்ததா தான் நீங்க கணக்கெடுக்கணும். கட்சி ஆரவாரமாக தொண்டர்கள், தலைவர்கள், வண்டி யாத்திரை. நான் மோடி ஐயா போன் பண்ணி கேட்பாரு, வார வாரம் 10 நாளைக்கு ஒருக்கா போன் பண்ணுவார், எங்கெல்லாம் யாத்திரை போனீங்க, என்னெல்லாம் நடக்குது, ஏன் யாத்திரை போகாம இந்த வாரம் நிறுத்தி வச்சிருக்கீங்க, அந்த அளவுக்கு பார்க்கிறார், கேட்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் ஆர்வமாக இந்த யாத்திரையிலே பங்கெடுப்பதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால மோடி ஐயா சார்பாக தாங்கம்மா நாங்க வந்திருக்கோம். என்னுடைய அன்பான வேண்டுகோள், இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள், தாய்மார்கள், ஏன்னா நீங்க 5 மணி நேரம் தாமதமா நிக்கிறீங்க. நீங்க மத்தியானம் சாப்பாடு சாப்பிடல எனக்கு தெரியுங்க, பெரிய பாவம் உங்களை சாப்பாடு சாப்பிடாம 4 மணிக்கு உங்க நிக்க வச்சு பேசுறேன். வேறு வழி இல்லாம தாமதமாக வந்திருக்கின்றோம். அதனால மறுபடியும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு, எங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை ஒத்தை ஓட்டாக நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு நரேந்திர மோடி ஐயாவுக்கு கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஒத்த ஓட்டுங்க ஐயா, ஒரு ஓட்டு, ஒரு நம்பிக்கை. 30 வருஷமா 120 ஓட்டு போட்டு பார்த்தாச்சு, மாறல. நான் கேட்கறது ஒரே ஒரு ஓட்டு மோடி ஐயாக்கு 2024 கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி ஏற்காடு சட்டப்பேரவைக்கு ஒரே ஒரு வாக்கு மட்டும் கேட்கறேங்க ஐயா, கேட்கறங்க அம்மா. நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. போன ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி ஒரு இரவு வந்து நான் ஏற்காடிலே தங்குவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க ஐயா. ஏற்காடு அருகே இருக்கக்கூடிய கருமந்துறை பஞ்சாயத்து நாகலூர் கிராமத்துல மக்களோடு மக்களாக இணைந்து காலையில கிராம சபை கூட்டத்திலே பங்கேற்றோம்.
அது எப்பொழுதும் கூட என்னுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு பெரிய அனுபவம். எந்த அளவுக்கு ஏற்காட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அன்பை மட்டும் மூலதனமாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், நம்பிக்கை மூலதனமாக வைத்து. அவ்வளவு அன்பு இருக்கக்கூடிய ஏற்காடு மக்களுக்கு, ஏற்காடு தொகுதிக்கு, வேலூருக்கு வந்திருக்கின்றோம். மலை மேலே வர வேண்டும் என்கின்ற ஆசை. நிச்சயமாக பாராளுமன்ற தேர்தலின் போது நம்ம அங்க மலைக்கு மேல வர்றோம். எப்படி நீங்க இன்னைக்கு கீழே வந்து எங்களை பார்க்க வந்திருக்கீங்களோ, பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது நிச்சயமாக உங்களை பார்ப்பதற்கு ஏற்காடுக்கு வருகின்றோம் என்கின்ற உறுதிமொழியை கொடுத்து இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, தாமதமாக வந்ததற்கு மறுபடியும் ஒருமுறை மன்னிப்பை கோரி, காவல்துறை நண்பர்கள் நம்மோடு காலையிலிருந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள், அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்து, எல்லாம் வேலை செய்யறவங்க எல்லாம் வேலையை விட்டுட்டு வந்துட்டாங்க. ஆட்டோ டிரைவர் அண்ணன் நிற்கிறார், எல்லாம் ஆட்டோ நிறுத்திட்டு கிளம்பி வந்துட்டாங்க. அதே மாதிரி கட்டட வேலை செய்யற அண்ணன்லாம் வந்து நிக்கிறாங்க. கடையில் இருக்கிறவங்க எல்லாம் கடையை மூடிட்டு வந்து நின்று இருக்கிறாங்க. என்னதான் பேசுறாங்க பாப்போம். ஐயா, எங்களுக்கு உங்க வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசியல் கட்சியில் இருக்கிறோம் ஐயா. உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். மோடி ஐயாவுடைய ஆட்சியை நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆட்சி நடக்குது. அதனால் நீங்கள் எங்களோடு குறிப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை இங்கு இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு வைத்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து நம்முடைய கட்சியை சார்ந்த எல்லா நிர்வாகிகளுக்கு, குறிப்பாக மாவட்ட தலைவர் அண்ணன் சண்முகநாதன் அவர்களுக்கு, நம்முடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் KP Ramalingam அவர்களுக்கு, முன்னாள் MP ஐயா அவங்க, மாவட்ட பார்வையாளர் அண்ணன் அண்ணாதுரை அவர்களுக்கு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மணிகண்டன் அவர்களுக்கு, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் குமார் அவர்கள், அயோத்தி ராமச்சந்திரன் அவர்களுக்கு, நம்முடைய தேசிய சிறுபான்மை அணியினுடைய செயலராக இருக்கக்கூடிய அன்பண்ணன் வேலூர் இப்ராஹிம் அவர்களுக்கு, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் பொன் பழனிசாமி அவர்களுக்கு, சிவகுமார் அவர்களுக்கு, சுந்தரமூர்த்தி அவர்களுக்கு, ராம பழனிவேல் அவர்களுக்கு, பிரபாகரன் அவர்களுக்கு, வெங்கடாஜலம் அவர்களுக்கு, அம்மா ஜெயந்தி அவர்களுக்கு, கோவி மதியழகன் அவர்களுக்கு, கோவிந்தன் அவர்களுக்கு, சாந்தவல்லி அவர்களுக்கு, நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழப்பாடி வடக்கு தெற்கு அண்ணன் முரளி அண்ணன் ராஜா அவர்களுக்கு, ஏற்காடிலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் சிவராமன் அவர்களுக்கு குறிப்பாக என்னுடைய நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்து, அயோத்தியப்பட்டினம் வடக்கு முத்துவேல் அவர்களுக்கு, அயோத்தியப்பட்டினம் கிழக்கு மாதேஸ்வரன் அவர்களுக்கு, அயோத்தியப்பட்டினம் தெற்கு ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு, தும்பல் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு மறுபடியும் என் நன்றியை தெரிவித்து, பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, மறுபடியும் வருகின்றோம், மலைக்கே வர்றோம், உங்களை பார்க்கிறோம் ஐயா, எங்க மேல நம்பிக்கை வைங்க, மறந்துடாதீங்க. கரும்புதுறைக்கு திரும்ப வர்றோங்க ஐயா, திரும்ப வர்றோம் ஐயா, கண்டிப்பா வர்றோம். அடுத்த முறை மறுபடியும் வர்றோம். உங்களுடைய அன்புக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம். மோடி ஐயாவின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை எப்பொழுதும் பொய்த்து போக விடமாட்டோம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த தலைவர்கள் நன்றி சொல்லி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் அன்னையின் புகழ்.
நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அற்புதமான திட்டங்களாக இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள் மூலமாக ஏற்காடு சட்டப்பேரவை தொகுதியிலே பலனடைந்திருக்கிற பயனாளிகள் பிரதம அமைச்சருடைய அனைவருக்கும் இலவச வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கிற திருமதி முனியம்மாள் அவர்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இப்பொழுது சான்றிதழ் வழங்குவார்.
நம்முடைய இளைஞர்கள் வந்து பேலூர்ல ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என்பது அவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஐயா, நாங்க யார்கிட்ட போய் கேட்டாலும் என்ன சொல்றாங்கன்னா, கட்சியில சேர்ந்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு நாங்க வரோம். நாங்க சொல்றோம், ஐயா நீங்க கட்சியில சேரவே வேண்டாம், உங்களுக்காக நாங்க கூட வர்றோம். இங்க ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு அந்த இளைஞர் பேரவைக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய ஆதரவை தெரிவித்து உங்களோடு நாங்கள் இருப்போம். அரசுக்கு வந்து நாம அனுமதி பெறுவதிலிருந்து உங்க கூட நாங்க இருக்கிறோங்க ஐயா, நாங்க இருக்கோம். நீங்கள் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு என்ன உதவிகள் தேவை என்றாலும் அதை செய்தும் கொடுக்கின்றோம். நன்றி.
அடுத்து பிரதம அமைச்சருடைய அனைவருக்கும் இலவச வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக திருமதி கமலா அவர்கள். ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டை திட்டத்தின் மூலம் பலன் பெறுகிற ராஜேந்திரன் அவர்கள். விவசாய கௌரவ நிதி திட்டத்தின் கீழ் பலன் பெறுகிற பெரும் மரியாதைக்குரிய ராஜா அவர்கள்.